பிரதமர் மோடி கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் தியானம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் அங்கு செயல்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து நமது செய்தியாளர் சுடலைகுமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நாட்டின் 18வது மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட தேர்தல், 7வது கட்ட தேர்தலானது வருகின்ற 1ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடுகின்ற வாரணாசி தொகுதியிலும் 1ஆம் தேதி நடைபெற உள்ள சூழலில், இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி 3 நாட்கள் பயணமாக கன்னியாகுமரி வருகை தருகிறார். இன்று மாலை விமானம் மூலம் திருவனந்தபுரம் வருகை தரும் அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக கன்னியாகுமரிக்கு வருகை தருகிறார். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் தரிசனம் செய்த பின்னர் நான் நிற்கின்ற இந்த பகுதி தான் விவேகானந்தர் பாறை. முக்கடல் சங்கமிக்கக்கூடிய இந்த கன்னியாகுமரி பகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி படகு மூலமாக இந்த விவேகானந்தர் பாறைக்கு வருகை தந்து இந்த விவேகானந்தர் பாறைக்கு கீழ்ப்பகுதியில் உள்ள தியான மண்டபத்தில் அவர் தியானம் மேற்கொள்ள இருக்கிறார். இன்று மாலை முதல் 3 நாட்கள், நாளை மறுநாள் வரை 3 நாட்கள் அவர் தியானம் செய்ய இருக்கிறார். இன்று காலை நிலவரப்படி சுற்றுலா பயணிகள் விவேகானந்தர் பாறைக்கு மட்டும் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர் தியானம் செய்யக்கூடிய அந்த பகுதிக்கு மட்டும் பொதுமக்கள் யாரும் அனுமதிக்கவில்லை. இந்த பகுதி முழுவதுமாக NSG SPC கூடிய கண்ட்ரோல் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே போன்று கன்னியாகுமரி முழுவதுமாக காவல்துறையுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் மணியனுடன் எம் சுடலைக்குமார், News7 Tamil, Kanyakumari விவேகானந்தர் பாறையிலிருந்து.